தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
Pakistan வெளியுறவு அமைச்சர் வங்கதேசம் சென்றுள்ளது சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. வங்கதேச பிரதமராக இருந்த ஷேக் ஹசீனா பதவி விலகியதை அடுத்து இடைக்கால அரசின் ஆலோசகராக முகமது யூனுஸ் நியமிக்கப்பட்டார். இதையடுத்து அங்கு இந்துக்களுக்கு எதிராக தாக்குதல் அதிகரித்தது. மறுபக்கம் பஹல்காம் பயங்கரவாத தாக்குதல் இந்தியா Pakistan உறவை மேலும் மோசமாக்கியது. ஆபரேஷன் சிந்தூர் வெற்றிக்கு பதிலடி கொடுக்க வேண்டும் என்ற நோக்கில் தனக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் Pakistan இந்தியாவை மிரட்டி வருகிறது. இந்நிலையில் வங்கதேசத்திற்கு Pakistan வெளியுறவு அமைச்சர் இஷாக் தார் சென்றுள்ளார். சென்ற 2012ஆம் ஆண்டு அப்போதைய Pakistan வெளியுறவு அமைச்சர் ஹினா ரப்பானி கர் வங்கதேசம் சென்றதே இரு நாடுகளுக்கும் இடையேயான கடைசி அதிகாரப்பூர்வ பயணமாகும். அதன் பின்னர் ஷேக் ஹசீனா பிரதமராக இருந்த காலத்தில் எந்தவித இருதரப்பு பயணமும் மேற்கொள்ளப்படவில்லை. இந்த சூழலில் 2 நாள் பயணமாக வங்கதேசம் சென்றுள்ள இஷாக் தார் அந்நாட்டு வெளியுறவு ஆலோசகர் தாவூத் ஹுசைனுடன் ஆலோசனை நடத்துகிறார். நீண்ட ஆண்டுகளுக்கு பிறகு Pakistan அமைச்சர் வங்கதேசம் சென்றுள்ளது சந்தேகத்தை கிளப்பியுள்ளது.